பெண் கல்வி மற்றும் வளர்ச்சிக்காக முயற்சி மேற்கொண்ட சாரல் தக்கர், எமி கார்மைக்கேல் ஆகியோருக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என நெல்லை அரசு பொருட்காட்சி தொடக்க விழாவில் சபாநாயகர் அப்பாவு கூறினார்.
பொருட்காட்சிக்கு இடமானது நம்முடைய சாராட்டக்கார அம்மையார்னு சொல்லி லண்டன்ல இருந்தாங்க. அந்த அம்மா வாங்கி கொடுத்த இடம் இந்த இடம். ஒரு மாற்றுத்திறனாளி இந்த ஊருக்கு வந்ததில்லை. உடனடியாக அங்கிருந்து ஒரு நூற்றுக்கணக்கான பவுன் தங்கத்தை கொடுத்து ஒரு பள்ளியை ஆரம்பிச்சாங்க. அதே போல எமி கார்மைக்கேல்னு ஒரு அம்மா, அப்போது எட்டு முதல் பதிமூணு வயசு நம்முடைய பெண் பிள்ளைகளை பொட்டு கட்டுதல் என்ற ஒரு முறையில் கோயிலில் கொண்டு விடணும். அதை எதிர்த்து ஆயிரக்கணக்கான பெண்களை ரெண்டு ரூபா கொடுத்து வாங்கி டோனா ஒரு ஃபெல்லோஷிப்பில் பண்ணாங்க. நம்முடைய மா நம் மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த இரு தாய்மார்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய கல்விக்காகவும் வளர்ச்சிக்காகவும் சமூகத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் பெண்களுடைய கொடுமையையும் கண்டித்து கேட்டவர்களுக்கு ஏற்கனவே நம்முடைய முதல்வர் மூலமாக உங்களுடைய ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இருவருக்கும் மணிமண்டபம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு நம்முடைய அமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.